Hi friends, welcome back our channel. எல்லாரும் ஸ்டோரி போடுங்க ஸ்டோரி போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் உங்களுக்காக நான் ஒரு ஸ்டோரி கொண்டு வந்திருக்கேன். சில்லறை கற்களும் வைரமாகலாம். வாங்க அந்த ஸ்டோரியை பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாமா?
இவன் பேர் ராகுல். இவன் ஒரு நல்ல பையன், ஒரு சுட்டியான பையன், ஆனால் நல்லா படிக்கிற பையன். இவனுக்கு இங்கிலீஷ் மட்டும்தான் வராது. இங்கிலீஷ் வரலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறான். ஏன்னா அவன் கூட இருக்கிறவங்க எல்லாருமே இங்கிலீஷ் நல்லா பேசுவாங்க. இவனால் எதையுமே பேச முடியாது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவும் முடியாது. ஏன்னா இவன் தமிழ் மீடியம் படிக்கிறவன். இவன் கூட படிக்கிற எல்லாருமே டியூஷன் போகிறாங்க. ஆனால் இவன் எங்கே போவான்னா லைப்ரரி போவான். லைப்ரரி போய் புக்ஸ் படிக்கிறது, இங்கிலீஷ் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நியூஸ் பேப்பர் படிக்கிறது, இது மாதிரி அவனோட டேலண்ட்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருந்தான். இவனுக்கு ஒரு நாள் பெரிய ஆளாக வந்துடுவோம் அப்படிங்கிற செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்பவே இருந்துச்சு.
நம்மளும்
அதே மாதிரி இவன் ஒரு எழுத்தாளராக மாறி இவனோட புக்ஸ் எல்லாமே நிறைய லாங்குவேஜில் ஸோ இவன் வந்து பெரிய ஆளாக மாறினான்.
பேசப்பட்டுச்சு.
அவனுக்கு அதோட காரணம் அவன் வந்து அவனை வந்து நிறைய இம்ப்ரூவ் பண்ணுறது தான். அவன் ஹார்ட் ஒர்க் தான் அவனை இவ்வளோ இதாக பண்ணியிருக்கு. நம்மளும் ஹார்ட் ஒர்க் பண்ணி இதே மாதிரியே வாழ்ந்து காட்டுவோம். சில்லறை கற்களும் வைரமாகலாம் நம்ம நினச்சா. Thank you for your வாட்சிங்.